கனடாவில் சோபிஸ் மற்றும் சூப்பர்ஸ்டோர் போன்ற பெரிய கடை சங்கிலிகள் போட்டியை எவ்வாறு கட்டுப்படுத்துகின்றன என்பது குறித்து ஒரு கூட்டாட்சி விசாரணை நடைபெற்று வருகிறது. கனடாவின் போட்டி பணியகம் ஏற்கனவே உள்ளவற்றுக்கு அருகில் புதிய கடைகள் திறப்பதை தடுக்கும் சட்ட ஒப்பந்தங்களை பரிசீலித்து வருகிறது. இந்த விதிகள் சிறிய அல்லது சுயாதீன கடைக்காரர்கள் நிலத்தை தேர்ந்தெடுப்பதையோ அல்லது புதிய கடைகளை திறப்பதையோ கடினமாக்கும். நிலம் விற்கப்படும் போது சில சொத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. ஏனைய கட்டுப்பாடுகள் போட்டியாளர்கள் அருகிலுள்ள இடங்களை வாடகைக்கு எடுப்பதை தடுப்பதற்காக குத்தகைகளில் எழுதப்படுகின்றன. இந்த கட்டுப்பாடுகள் போட்டியை குறைப்பதாகவும் மற்றும் நுகர்வோர் தேர்வை கட்டுப்படுத்துவதாகவும் பணியகம் கூறுகின்றது. சூப்பர்ஸ்டோரின் தாய் நிறுவனமான சோபிஸ் மற்றும் லோப்லா ஆகியவை இணைந்து கனடாவில் அன்றாட பொருட்களை விற்கும் கடை சந்தையில் பெரும் பங்கை கட்டுப்படுத்துகின்றன. இந்த நிலையில் இந்த சொத்து கட்டுப்பாடுகள் புதிய குடும்பத்தால் நடத்தப்படும் கடைகளை திறப்பதை கடினமாக்குவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். கடைகளுக்கு இடையேயான போட்டி விலைகளை குறைக்க உதவுவதோடு வாங்குபவர்களுக்கு கூடுதல் விருப்பங்களையும் வழங்குகிறது என அவர்கள் வாதிடுகின்றனர். இவ்வாறிருக்க சந்தையில் ஆதிக்கம் செலுத்தவில்லை என்று கோரி சோபிஸ் விசாரணையை நிறுத்த முயன்ற போதிலும் நீதிமன்றங்கள் விசாரணையை தொடர அனுமதித்துள்ளன. இதுபோன்ற சொத்து கட்டுப்பாடுகளை தடை செய்யுமாறு மாகாணங்களை மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. ஆனால் இதுவரை மானிடோபா மட்டுமே அதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ளது.